பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோபு 38:31 வாசிக்கிறோம். அருமின் நட்சத்திரத்தின் கசன் மதத்தை நீ இணைக்கக்கூடுமோ, அல்லது மிருகசித்தின் கட்டுகளை அவிழ்ப்பாயோ என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இதனாலே ஒரு மிக ஆச்சரியமான ஒரு உன்னதமான ஒரு சத்தியத்தை நாம் படிக்க இருக்கிறோம். மிருகசிரியம் என்ற கூடிய ஒரு சத்தியத்தை நாம் படிக்கிறோம். யோபுடத்தில் தேவன் பல ஆச்சரியமான உண்மைகளை காட்டுகிறார். யோபு பக்தனுக்கு ஆண்டவர் ஒரு உன்னதமான மிகவும் பிரசித்தி பெற்ற ஆச்சரியமான சத்தியத்தை அங்கே சொல்கிறார். அவற்றுள் ஒன்றை இன்றைய வசனத்தில் பார்க்கிறோம். இவ்வசனத்துடைய உண்மை வானசாஸ்திரிகள் வாழ்ந்த நாட்களே அவருடைய காலகட்டத்திலே நிரூபித்திருக்கின்றனர். வேட்டைக்காரன் போன்று தெரிகிற ஒரு நட்சத்திர கூட்டத்திற்கு மிருக சிரிஷம் என்று பெயரிட்டார்கள். இதை ஆங்கிலத்தில் ஒரையன் என்கிறார்கள். வேட்டைக்காரன் இடுப்பில் வார் கட்டியிருப்பது போல அந்த பட்டையை போன்று மூன்று நட்சத்திரங்கள் காணப்படுகின்றன. இந்த மூன்று நட்சத்திரங்களும் மூன்று திசைகளில் வெவ்வேறான வேகத்தில் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நட்சத்திரங்களை ஒருங்கிணைக்கும் பட்டை போன்றைத்தான் மிருக சீரிஷத்தின் கட்டு என்கிறது வேதாகமம். இந்த ஒரையன் விந்தை என்ன தெரியுமா? நட்சத்திரங்களின் வேகத்தை பற்றி அல்ல, ஒரே ஒரு நட்சத்திரம் நடுவில் காணப்படும் நட்சத்திரம் அந்த பட்டையிலிருந்து கீழே தொங்குவது போன்ற அமைந்துள்ளது. இக்காட்சியை காணும் ஆய்வாளர்கள் இந்த நட்சத்திரை ஒரியன் நெபுலா என்று அழைக்கின்றார்கள். தொலைநோக்கி மூலமாக நாம் பார்த்தால் அது ஒரு நட்சத்திரம் அல்ல, பல வாயுக்களை தன்னகத்தே கொண்டதாகவும் அதில் காணப்படும் துகள்கள் பல்வேறு நட்சத்திரங்களின் மகிமையை எதிரொலிக்கக்கூடியதாகவும் காணப்படுகின்றன. ஒரு பெரிய கூடாரம் போன்று காணப்படுகிறது. அதன் அழகை யாரால் விவரிக்க முடியாது. 19 டிரில்லியன் மைல் நீளமும் 51 டிரில்லியன் மைல் ஆழமும் கொண்டுள்ளது. வானமண்டலத்திலே நுழைவு வாசலாக இது காணப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக மனிதன் இதை கண்டு மிகவும் ஆச்சரியமடைந்தது. இதில் நீங்கள் நானும் சிந்திக்க வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், டெல்லியன் என்ற கவிஞர் இது ஓர் அதிசய நட்சத்திரம் என்று வர்ணித்துள்ளார். தீர்க்கதரிசி எலன் ஒயிட் அம்மையார் ஓரியன் திறந்தவெளி வழியாக அந்த பரலோக பரிசுத்த நகரம் இறங்கி வருவதை காண்கிறேன் என்கிறார் அவருடைய தரிசனத்தில். தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடமிருந்து இறங்கி வருவதை எனக்கு காண்பித்தான். அதன் பிரகாசம் மிகவும் விலையுயர்ந்த ரத்தனைக்கல்லை போலவும் பளிங்கில் உள்ள வஜ்ரைக்கல்லை போலவும் இருந்தது என்று யோவான் வெளிப்படத்திலே வாசிக்கிறோம். எனவே அந்த பரிசுத்த நகரமாகிய நீங்கள் நானும் தங்கக்கூடிய இல்லமாக நீங்கள் நானும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மேலான ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருவாராக. ஆமேன்.